முக்கியமான ஒரு விஷயம் வந்து கேட்க போறோம். So go ahead.
S. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா ரொம்ப ஃபர்ஸ்ட் உங்களுக்கு நன்றி, because எல்லாருக்குமே ஒரு பெருமை கூடிய ஒரு விஷயம் இது. எங்க வீட்டு புள்ள இந்தியாவில் சினிமாவில் முதல் படி எடுத்து வச்சிருக்கிறாங்க. ஒரு அழகான பாடலை ஒரு அழகான படத்துல பாடுறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்திருக்கிறீங்க. சரி, நீங்க ஆஸ் அ மியூசிக் டைரக்டர், அதுவும் உங்களா ஒரு பெரிய மியூசிக் பாஸ், அப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்க எலிசபெத் வாய்ஸ்ல உங்களுக்கு என்ன பிடிச்சிருந்தது, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
இல்லை, நான் அன்னைக்கு எடுத்த ட்ராக் ஒரு நல்ல ஒரு சாஃப்ட் ஒரு வெஸ்டர்ன் ட்ராக். அது வந்து அந்த சாட்டை திரைப்படத்துடைய பேக்ரவுண்டில் நிறைய யூஸ் பண்ணியிருந்தோம், ஒரு அந்த பிஜிஎம்ல யூஸ் பண்ணியிருந்தோம். ஸோ அதுக்கு ஒரு ரொம்ப ஒரு சாஃப்டான ஒரு மெலோடியஸ் ஒரு வாய்ஸ் தேவைப்படுது. வெஸ்டர்ன் கிளாசிக்கலில் கொஞ்சம் நல்லா ட்ரெயின்டாக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி தோணுச்சு. ஸோ அந்த டைமில் அவங்க இந்தியா வந்திருந்த போது அவங்க தெரியப்படுத்தினாங்க. சரி, ஓகே, நான் எப்போவுமே ரொம்ப ஆசையாக இருப்பேன் இந்த மாதிரி நியூ வாய்ஸஸ் வந்து ட்ரை பண்ணுறதுல வந்து எனக்கு ரொம்ப ஆர்வம் உண்டு. ஏன்னா எனக்கு நம்ம எத்தனை வருஷம் இங்கே மியூசிக் பண்ணோம், அதெல்லாம் தாண்டி எனக்கு ரொம்ப முக்கியமான விஷயம்னா எத்தனை பேருடைய வாழ்க்கையில் ஒரு சின்ன சந்தோஷம் நம்ம ஏற்படுத்திருக்கோம் அப்படின்றது தான் எனக்கு ரொம்ப முக்கியமாக பார்ப்பேன். I may not be a successful musician, but ஒரு நல்ல சக்ஸஸ்ஃபுல் ஹியூமனாக வாழறதுக்கு ட்ரை பண்ணுவேன் நான். ஸோ அதுக்கு அதை எப்போவுமே அது உண்டு. ஸோ அந்த ஒரு நம்மளுடைய பிறப்பு நம்மளுடைய கையில் கிடையாது, நம்மளுடைய இறப்பு நம்மளோட கையில் கிடையாது. பட் வாழ்கின்ற இந்த ஒரு சின்ன ஸ்பேனுக்குள்ள எத்தனை பேர் வாழ்க்கைக்கு நம்ம சந்தோஷம் கொடுக்குறோன்றது ரொம்ப முக்கியம். அதுக்கும் சந்தோஷம் கொடுக்குறோன்றதுக்கு வந்து அதுக்கு வந்து தகுதி இல்லாதவங்களுக்கு நம்ம வாய்ப்பு தரவே போகிறது கிடையாது. உண்மையான தகுதி உள்ளவர்களுக்கு எத்தனையோ பேர் இருக்கிறாங்க உலகத்தில். அவங்களுக்கு வந்து அவங்களுடைய குரல்களெல்லாம் வந்து தேடி நான் என்னுடைய இசையில வந்து பயன்படுத்தணுன்ற ஆர்வம் எனக்கு எப்பவுமே உண்டு. அந்த ஆர்வம் எந்த நாளும் வந்து குறையாது, இன்னும் அதிகமாகிட்டே தான் இருக்குது. ஸோ அப்படி ஒரு வாய்ப்பு தான் அன்னைக்கு எலிசபெத் மாலினிக்கு கொடுத்தது. இன்னும் நிறைய செய்வேன்.
இங்க இருக்கிற அனைவரும் சார்பாக முதல்ல நாங்கள் டெஃபினட்டா நன்றிகளை தெரிவிச்சுக்கொள்றோம். என்னன்னா இவ்வளவு பெரிய ஒரு மியூசிக் டைரக்டர் வந்து கொண்டு நீங்க எங்களை ஈழத்தமிழ் பெண்மணிக்கு வந்து இப்படி ஒரு சான்ஸ் கொடுத்து ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்து அவங்களோட வளர்ச்சிக்கு இன்னும் ஒரு படி, like you're basically one of the ladder and not only that, அவங்களோட டேலண்ட்டை ரெக்கக்னைஸ் பண்ணியிருக்கிறீங்க. 20 இயர்ஸ் எத்தனை ஸ்டேஜ்ல எங்க அனைவருக்கும் ரொம்ப பிடிச்ச பாடல்களை வழங்குனீங்க நம்ம.
நிச்சயமா இப்ப அதே இடத்துல வந்து அவங்க கிட்ட இருந்து நாங்க ஒரு ஃபியூ வேர்ட்ஸ் கேட்கலாம்னு இருக்கோம். ஏன்னா வந்து இப்போ வந்து ஜி இமான் சார் முன்னாடி நீங்க பாடிட்டீங்க அண்ட் மூவில பாடிருக்கீங்க. இன்னைக்கு பாடின எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு எப்படி இருந்தது?
வணக்கம் எல்லோருக்கும். Well, I'm actually still in shock I'm on this stage, Imman sir. எனக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கும்னு நான் நினைக்கல. ஒரு 2-3 வீக்ஸுக்கு தான் நான் சென்னைக்கு போயிருந்தேன். ஒரு லாஸ்ட் டே அப்போ என்னுடைய ஃப்ளைட் 10:30. அப்போ வெளியே ஷாப்பிங் எல்லாம் செய்து கொண்டிருந்தேன். அப்போ he knew that I was only staying about 2 to 3 weeks and அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு மிகவும் மிகவும் ரொம்ப நன்றி. என்னென்னா எனக்கு எவ்வளோ இன்டர்நேஷ்னல்ஸ் இமான் சார்கிட்ட They're all trying to get in and even getting in touch, and he's one of the music directors that actually appreciates, and he just his whole entire family, they're just beautiful inside out, and I thank you so much. அதுவும் ஒரு முதலாவது ஈழத்து கலைஞர் நான், எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க.
Thank you.
அண்ட் அதுக்கு பிறகு நிறைய வாய்ப்புகள் கிடைச்சிருக்கு. And I'm very thankful and thank you so much.
Thank you.
Thank you, thank you.
And thank you so much. So
நாங்கள் டெஃபினட் அனௌன்ஸ் பண்ணணும். நீங்கள் வந்து எங்களோட முதல் கன்னடாலேருந்து முதல் பெண்மணிக்கு நீங்கள் இப்படி சான்ஸ் கொடுத்தது நீங்கள்.
செக்மெண்ட்டுக்கு போக போறோம். ரொம்ப அழகான பாடல்கள், ரொம்ப மெலடியாஸ்.
இது நாங்க எங்களோட பாய்ஸ் கேட்கணும். எத்தனை பேருக்கு இங்க ரொமான்டிக் சாங்ஸ் பிடிக்கும்?
சீனி பழமே சீனி பழமே செவ்வாயில் சேரவா வா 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 வா.
தொட்டு தொட்டு வழி விட்டு போச்சு, தொட்ட இடம் துளிர் விட்டு போச்சு, ஆசைகளும் துளிர் விட்டு போச்சு, ஆடைகளும் வழி விட்டு போச்சு.
கல்யாண பேச்சு கை கூடி போச்சு, ஆனந்த பனோட அங்கங்கே விளையாட வா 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 வா.
நீ வா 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 வா.
சிலுக்கு மரமே சிலுக்கு மரமே சில்லென்று பூக்க வா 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 வா.
Baby, it's always true. People said I love you. Life is never feel and say, guilty and train. You're the one for me, believe. You're the one for me, believe it. Back into the world we are. என்ன எல்லாரும் எதிர்க்க வல்லூர் தொட்ட எவ்வாறு நீ தடுப்ப?
உன்னை மடிச்சு கையோடு எடுத்து பாயோடு மறைச்சுக்குவேன்.
நான் வைகை ஆற்றில் வெள்ளத்தோடு போல்.
So happy and இன்னைக்கு நீங்கள் அழகாக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கீங்க எல்லாருக்கும் முன்னாடி. God bless you.
இது வந்து நாங்க